வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி இயேசுக்குள்ளே நம்புகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளிலும் வேத புத்தகத்தில் சங்கீதம் 85ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் முன்பகுதியில் விதமாக பார்க்கிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். இது எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில நீங்க உணர்ந்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய வேலையில, பிசினஸ்ல, தொழிலில், படிப்புல, உங்க விசுவாச வாழ்க்கையில, உங்க குடும்ப காரியத்துல இந்த வசனத்தினுடைய காரியங்களை நீங்க இதுவரைக்கும் புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் நான் நிறைய முறை இதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வசனத்தினுடைய ஆழத்தை நிறைய தடவை நான் ஆண்டவருடைய நாமத்தினால அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒருவேளை உங்களை பெற்றவங்களுக்கு கூட, உங்க பெற்றோருக்கு கூட எதை தான் பிள்ளைகளுக்கு செய்யணும், எது இப்போ செய்யக்கூடாது, எதை எப்போ கொடுக்கணும், எதை இப்போ கொடுக்கக்கூடாது, உங்களை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற காரியம் கூட உங்கள் பெற்றோர்கள் கூட அறியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒருவேளை நீங்களும் நாங்களும் நீங்களும் நானும் கேட்ட, ஜெபித்த, தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பித்த, வேண்டிக் கொண்ட எல்லா காரியங்களும் ஒருவேளை நடக்காம போனாலும், ஜெபம் சில காரியங்கள் கேட்கப்பட்டிருக்கும், அநேக காரியங்கள் கேட்கப்பட்டிருக்கும், வேண்டுதல் விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கும். ஆனா சிலது நீங்க பல ஆண்டுகளாக ஜெபித்தும் விண்ணப்பித்தும் வேண்டிக் கொண்டும் உபவாசித்து ஜெபித்தும் கூட சில காரியங்கள் கிடைக்காம இருக்கும் பாத்தீங்களா? ஆனா நீங்க வேண்டிக் கொள்ளாத எத்தனையோ காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செஞ்சிருப்பார். அதையும் நீங்க திங்க் பண்ணி பார்க்கணும். அப்ப அருமையானவர்களே, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒருவேளை நம்ம வேண்டிக்கிட்ட ஜெபிக்க, நம்ம ஜெபிச்ச பாரத்தோடு கண்ணீர் வடிச்சு ஜெபிச்ச சில காரியங்கள் கூட நடக்காம போனா கூட நன்மையானதை தருவதற்கு தேவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். அவர் நன்மையானதை தருவார். இந்த வார்த்தையை பல முறை, நூற்றுக்கணக்கான முறைகள் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆமருமையானவர்களே, அதனால நம்ம அந்த ஜெபம் கேட்கப்படலையே, நம்ம இதை கேட்டோம் ஆண்டவரே இது நடக்கலையேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் தந்தா அது உங்களுக்கு நன்மையானதா இருக்கும். ஒருவேளை நீங்க விரும்பி கண்ணீர் வடிச்சு கேட்டு கட்டாயமா சில நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு அதை தந்திருந்தா கூட, நீ கேட்ட காரியத்தை உங்களுக்கு கிடைக்க பண்ணியிருந்தா கூட, ஆண்டவர் வாய்க்க பண்ணியிருந்தா கூட, அது கூட உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமா இல்லையாங்கிறது சந்தேகம்தான். ஆனா கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமருமையானவர்களே, அதை என் வாழ்க்கையில உணர்ந்திருக்கேன், என் குடும்பத்துல உணர்ந்திருக்கேன், ஊழியத்தின் பாதையில நாங்க அதை உணர்ந்திருக்கிறோம். ஆமருமையானவர்களே, அதனால எதை செய்தாலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். God bless you.